Hello friends, welcome to Penmani. கருப்பு திராட்சையில் வைட்டமின்கள் சி, இ ஆகியவை உள்ளன. இவை வீக்கத்தை குறைப்பதன் மூலம் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றன. சூரிய கதிர்கள் உமிழும் வெப்பம் மற்றும் சுற்றுப்புற மாசுபாடுகளில் இருந்து சருமத்தை பாதுகாப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. கருப்பு திராட்சையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நினைவாற்றலை மேம்படுத்தவும் உதவும். முதுமை காலத்தில் அறிவாற்றல் குறையாமல் பாதுகாக்கவும் வழிவகை செய்யும். கருப்பு திராட்சையில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருக்கும். இவை பசி உணர்வை கட்டுப்படுத்துவதன் மூலம் உடல் எடையை குறைக்க உதவும். நிறைவாக சாப்பிட்ட உணர்வை நீண்ட நேரம் தக்க வைக்கவும் செய்யும். திராட்சையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளன. இவை தமனிகளில் அடைப்பு உருவாவதை தடுப்பதன் மூலம் இதய நோய் அபாயத்தை குறைக்கின்றன. புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளன. ப்ரீ ரேடிக்கல்களால் உடலுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைத்து செல்களை சேதமடையாமல் பாதுகாக்கின்றன. இதன் மூலம் புற்றுநோய் அபாயத்தை தடுக்கின்றன. கருப்பு திராட்சையில் உள்ளடங்கி இருக்கும் வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் தொற்று நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் வழிவகை செய்யும். கருப்பு திராட்சையில் கொழுப்பின் அளவை குறைக்க உதவும் சேர்மங்கள் உள்ளன. இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை இதன் மூலம் தவிர்க்கலாம். மற்ற பழங்களை விட கருப்பு திராட்சையில் நார்ச்சத்துக்கள் நிறைவாக உள்ளன. செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுப்பதற்கு அவை உதவுகின்றன. கருப்பு திராட்சையில் வீக்கத்தை குறைக்க உதவும் கலவைகள் உள்ளன. சர்க்கரை நோய், இதய நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்க இவை உதவும். கருப்பு திராட்சையில் பாலிபினால்கள், ஆந்தோசைன்கள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளன. அவை செல்களுக்கு சேதம் ஏற்படாமல் பாதுகாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.